ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஒரு புதுசாக வந்து ஒரு சிக்கனில் வந்து ஒரு ரோஸ்ட் ஒன்று பார்க்கலாமா? சிக்கன் தவா ரோஸ்ட்டுங்க. அதாவது ரொம்ப ஆயில் எல்லாம் அந்த அளவு இல்லை, சும்மா லைட்டாக ஆயிலோடு வந்து நம்ம வந்து இது இந்த நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், சிக்கனில் முழுக்க முழுக்க வந்து தவா ரோஸ்ட்டில் தான் பண்ணியிருக்கேன். நம்ம எண்ணெயை ஊற்றி நல்லா பொரித்து எடுக்கலை. இது எப்படி செஞ்சோம், இதுக்கு என்னென்ன வந்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. Hello friends, welcome back to the trending samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஒரு இப்போ ஒரு ஈவினிங் வந்து ஒரு சிக்கனை வச்சு நம்ம ஒரு ஒரு ஸ்டா இது மாதிரி செய்யலாங்க, ரெசிபி செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா? சிக்கன் தவா ரோஸ்ட்டு செய்யலாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு அரை கிலோ வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேன். அதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய பெரிய பீஸாக இருந்தால் கொஞ்சம் எல்லாமே நல்லாயிருக்கும். அதை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்கோங்க. இது ஒரு அரை ஆஃப் கே இது ஒரு ஆஃப் கேஜி இருக்கும், ஒரு ஐநூறு கிராம் இருக்கும். இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் சிக்கன் தவா ரோஸ்ட்டு செய்யறதுக்கு சேர்க்க வேண்டிய பொருளை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். முதல்ல வந்து நம்ம சிக்கனை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு வந்து சில்லி தூள், இதில் கொஞ்சோண்டு பெப்பர் தூள், தேவையான அளவு சால்ட்டு, தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லாமே மேஷ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் இருக்குது. ஆஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சூடு, ஏன்னா சிக்கன் ரொம்ப சூடு இல்லைங்களா, அதனால தான் தயிரும் ஆட் பண்ணிக்கிறோம், லெமன் ஆட் பண்ணுறோம். அப்போ நம்ம வந்து அந்த அளவு வந்து நமக்கு வந்து உடம்புக்கு ஹீட் அதிகமாகாது. நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. ஓகேங்க. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டுட்டு அப்படியே வந்து நல்லா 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 மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து அப்படியே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வந்து நம்ம வந்து இது நீங்கள் இது ஃப்ரீசரில் வச்சாலும் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒன்று தான். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தவா ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம், சிக்கன் தவா ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். இது ஆஃப் அன் ஹவர் நல்லா வந்து இதில் வந்து இந்த சிக்கனில் வந்து செட் ஆகணுங்க நம்ம போட்ட மசாலா எல்லாமே. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான். ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். நம்ம எடுத்து நம்ம இது ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஓகேங்க. நம்ம இப்போ வந்து நல்லா நல்லா முப்பது நிமிஷம் வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு நம்ம எடுத்துட்டோம். இப்போ சிக்கன் வந்து நல்லா செட் ஆகி நம்ம போட்ட மசாலா எல்லாமே வந்து இதில் ஆட் ஆகிருக்கு. இப்போ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த டூத் பிக் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் எடுத்துக்கங்க, லாங் சைஸு. இந்த ஸ்டிக்கில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒன்று ஒன்றா இதை இப்போ இப்போ இது இது இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நம்ம அப்படியே ஊற்றிக்கிங்க. அப்படியே ஒன்று ஒன்றா ஊற்றிக்கிங்க.
இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் குத்தி வச்சுக்கலாங்க. குத்தி வச்சுட்டு தான் நம்ம இதை அப்படியே வந்து நீங்கள் நெருக்க நெருக்கமாக குத்தாதீங்க. ஏன்னா வேகும் போது இதில் இதில் ஜாயிண்ட் ஆகும். அப்போ ஜாயிண்ட் ஆகும்போது அது வேகாது விட்டுரும். அதனால் வந்து கொஞ்சம் அப்படியே இடைவெளி விட்டு இது பண்ணுங்க. ஒரு இது ஒரு ஒரு ஸ்டிக்கில் வந்து ஒரு நாலு குத்துனா போதுங்க, போதும். இதை பாருங்கள், இது இது போதும். இதே மாதிரி நம்ம வந்து இது என்ன இதை என்ன ஒன்று கூட குத்திக்குங்க. இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் உங்களை இந்த அளவு கேப் விட்டுக்குங்க, கேப் விட்டுக்குங்க, கேப் விட்டுக்குங்க. இதுக்கு தான் நான் உங்களை போன்ஸ் போன்லெஸ் சிக்கன் கேட்டேன் நான். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து இப்போ ஒரு அஞ்சு பீஸ் நான் குத்தி வச்சுருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து இருக்கிற பீஸெல்லாம் நம்ம வந்து இந்த டூத் பிக்கில் குத்தி வச்சுக்கலாம். குத்தி வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேங்க, நம்ம இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் இதை பாருங்கள். இதே மாதிரி வந்து நம்ம இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம வந்து இது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பீஸ் எனக்கு அஞ்சு ஸ்டிக்கு வந்துச்சு. இது அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ரோஸ்ட் பண்ணிடலாங்க. இப்போ இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சிக்கன் தவா ரோஸ்ட்டை வந்து நம்ம இது பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் தான் இது. அந்த இது கொஞ்சம் வந்து ஆயில் விட்டுருக்க, அது உங்களுக்கு இதை பாருங்க நல்லா தெரியுது. நல்லா சூடாயிடுச்சு. நீங்கள் வந்து ரொம்ப ஹீட்டில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. முதல்ல வந்து நம்ம இந்த இந்த பீஸை நம்ம போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா பொரியட்டுங்க, மீடியமாக வைங்க. ஓகேங்க, இதை பாருங்கள், செம சூப்பராக இதை பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி இதை பாருங்கள் காட்டுற பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி கலர் டிஃப்ரெண்ட் ஆகிட்ட பிறகு அப்படியே நம்ம குச்சியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இதுதான் வந்து நம்ம சிக்கன் தவா ரோஸ்ட்டு. நம்ம ரோஸ்ட்டு நம்ம தனியாக வந்து நம்ம வந்து கடாயில் வேக வைக்கல, இது அந்த ஹீட்லேயே வேகுது. ஓகேங்களா? அதனால இது இப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸில் நல்லாயிருக்கும். நல்லா வெந்திருக்குது, உங்களுக்கே இது தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு இதை பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்துடலாம். இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், செம சூப்பராக பாருங்க. உங்கள் முன்னாடி வந்து சிக்கனை வந்து இந்த தவா சிக்கன் இதை இது ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த தட்டில் நீங்களே பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இது முழுக்க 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 நம்ம வந்து நம்ம வந்து இது இதுலேயே தாங்க எண்ணெய் எந்த எந்த எண்ணெயும் அந்த அளவு நம்ம எண்ணெய் ஊற்றலை, அதில் வெந்தது தாங்க இது. நம்ம வந்து நம்ம கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம இது ஃபுல்லாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணல. இது வந்து லைட்டாக தான் நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றி இது தவாலே வெந்தது தான் இது. அதனால தான் வந்து சிக்கன் தவா ரோஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதை நீங்களும் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் எவ்வளோ அந்த அந்த அளவு நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், சைடை பாருங்கள், ஃப்ரண்ட்டை பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்களும் இதை செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போ சொல்லுங்கள். இது என்னுடைய வீடியோ வந்து முத முதல்ல பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. Okay then.